சிதம்பர ரகசியம் என்றால் என்ன? சிதம்பர ரகசியம் என்பது தமிழ்நாட்டின் சிதம்பரம் நடராஜர் கோவிலுடன் தொடர்புடைய ஒரு ஆன்மீக மற்றும் தத்துவ ரகசியம் ஆகும். அதன் பொருள் மற்றும் முக்கியத்துவம். 1. காலியான இடம், ஆகாசலிங்கம் சோகஸ்மைலி. கோவிலின் கருவறையில் ஒருவிதமான திரை இருக்கும். அதை திறந்தால் சிலை அல்லது உருவம் இல்லை, அதன் அலாக ஒரு காலியான இடம் மட்டுமே காணலாம். இது ஆகாசத்தை, ஈஸ்வர தத்துவத்தை குறிக்கிறது. பஞ்சபூதங்களில் ஐந்து உறுதிப்பொருள்களில் ஒன்றாகும். 2. ஆன்மீக விளக்கம்.
கடவுள் உருவத்துக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்பதையும் இது உணர்த்துகிறது. இது ஞானம் பெற்றவர்களுக்கு மட்டுமே புரியும் ரகசியம் என்று சொல்லப்படுகிறது.
3. புராண சம்பந்தம். சிதம்பரம் கோவிலில் நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். இது உலகின் படைப்பு மற்றும் அழிவை குறிக்கிறது. உண்மையான சிதம்பர ரகசியம் என்பது தெய்வீகத்தை வெளியில் தேடாமல் உள்நோக்கிச் செல்லும் பக்தியின் முக்கியத்துவம் என்பதேயாகும். சிதம்பர ரகசியம் என்பது கடவுளின் நிர்மூல, உருவம் இல்லாத தன்மையும் ஒளிந்திருக்கும் இறை உண்மையையும் வெளிப்படுத்தும் ஆழமான ஆன்மீக உண்மை ஆகும்.